அறநிலைத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோவில் வேலைவாய்ப்பு 2026. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, store keeper, office assistant, gardener. சரியா? மொத்தம் மூணு போஸ்ட் இருக்குது. வேகன்சி பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சி இருக்குது. சரியா? இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 19/1/2026லேருந்து 27/1/2026 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தகுதியான நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 முதல் 41,800 வரை சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன, எவ்வளோ சம்பளம், ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? வாங்க. நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோவில். சரியா? இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு தான். பதவி பார்த்தீங்கன்னா store keeper, office assistant, gardener. தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th, 8th, ITI, literature முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு என்னென்னு பார்ப்போம். காலியிடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 டு 41,800 பெர் மந்த்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆன்லைன் கிடையாது. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 19லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். முடியும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 27. ஸ்டோர் கீப்பர் பதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் குறைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் எட்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நைட் வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுதவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கார்டனர் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருந்தாலே போதும், எட்டாம் முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேட்டில் கிரேட் டேக்கர் விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுத தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓதுவார் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுத தெரிந்திருக்கணும். தேவாரப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா 3 வருட சான்றிதழ், ஒரு டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுயம்பாகி பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுத தெரிந்திருந்தாலே போதும், கோயில் பிரசாதம் சமைக்க தெரிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறிப்பாக. அடுத்து ஸ்ரீ பாடம் தங்கை விண்ணப்பதாரர்கள் தமிழில் படிக்க எழுத தெரிந்திருக்கணும், தொடர்புடைய துறைகளில் 2 வருட டிப்ளமோ கோர்ஸ் அது சம்மந்தம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதவி என்னென்னு பார்ப்போம். ஸ்டோர் கீப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு வேகன்சி, நைட் வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, கார்டனர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, கேட்டில் கிரியேட்டர் ஒரு வேகன்சி, ஓதுவார் ஒரு வேகன்சி, சுயம்பாகி ஒரு வேகன்சி, ஸ்ரீ பாதாம் தங்கி, மொத்தம் எட்டு வேகன்சி இருக்குது. சரியா? ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 13,200 டு 41,800 சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 12,200 டு 39,900 சொல்லியிருக்காங்க. நைட் வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா 11,600 டு 30,800 சொல்லியிருக்காங்க. கார்டனர் பார்த்தீங்கன்னா 11,600 டு 30,800 சொல்லியிருக்காங்க. கேட்டில் கிரியேட்டருக்கு 11,600 டு 36,800 சொல்லியிருக்காங்க. ஓதுவாருக்கு பார்த்தீங்கன்னா 12,600 டு 39,900 சொல்லியிருக்காங்க. சுயம்பாகி பார்த்தீங்கன்னா 13,200 டு 41,800 சொல்லியிருக்காங்க. சரி பாதம் தங்கிக்கு வந்து 10,000 டு 36,500 சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். தேர்வு செய்முறை பார்த்தோன்னா இன்டர்வியூ மூலம், நேர்முக தேர்வு மூலம் தான் எடுக்கிறாங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த ஃபீஸுமே கிடையாது. சரியா?
அனுப்ப வேண்டிய முகவரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள், நம்பர் 315, தங்கசாலை ஸ்ட்ரீட், சென்னை 600003 என்ற முகவரிக்கு தெளிவாக அனுப்புங்க. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.